october 18ஆம் தேதி ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னீங்க.
எல்லார் வீட்லேயும் நம்ம பெருமாள் ஃபோட்டோ வச்சுக்கிறோம், விநாயகர் ஃபோட்டோ வச்சுக்கிறோம், அம்பாள் ஃபோட்டோ வச்சுக்கிறோம். யார் வீட்லேயும் தன்வந்திரி ஃபோட்டோ வச்சுருக்கோமா? கிடையாது.
இல்ல.
தன்வந்திரி ஃபோட்டோ ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
காரணம், ஒரு தீபம் நம்ம தானம் கொடுக்கும்போது அதில் அவங்க தீபம் ஏற்ற ஏற்ற நம்மளோட வாழ்க்கை தேடினீங்கன்னா கிடைக்கும்.
ம்.
நம்ம தேடாமல் வந்து நம்ம கிட்ட சேரக்கூடியது நம்மளுடைய கர்மவினை. அந்த கர்மவினையை அழிக்கணும், குறைக்கணும், கழிக்கணும் அப்படின்னு நம்ம இப்போ டாக்டருக்காக படிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, எழுத போகிறவங்க, அவங்க எல்லாமே.
ம். aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்களை நம்முடைய நேயர்களுக்காக வழங்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கஜலட்சுமி இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், வர october 18ஆம் தேதி ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னீங்க, சனி பிரதோஷம். ஸோ அந்த நாளினுடைய சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடு நம்ம பண்ணணும்?
அன்னைக்கு சனி பிரதோஷமும் இருக்குது. அந்த நாள் நம்ம வழிபாட்டு எடுத்துக்கும் போது தீராத நோயும் தீரும். எப்பேற்பட்ட கொடுமையான நோயாக இருந்தாலும் தீரக்கூடிய நாளும் கூடாது. சனி பிரதோஷம் நமக்கு வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு பிரதோஷங்கள் வருது.
ம்.
ஆனால் நம்ம அந்த ரெண்டு பிரதோஷங்களை மிஸ் பண்ணவங்க இந்த வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய, ஒரு முறையோ இரு முறையோ வரக்கூடிய சனி பிரதோஷத்தை நம்ம எடுத்துக்கும் போது, வழிபாட்டு எடுத்துக்கும் போது அதீத பலனை கொடுக்கும்.
ம்.
சனி பிரதோஷம்ன்றது என்னன்னா, சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் தீரும், பிற கிரகங்களால் ஏற்படக்கூட அனைத்து வித தோஷங்களும் தீரும்.
ம்.
பிரதோஷம், பிரதோஷம்னா பிற தோஷங்களை போக்கக்கூடிய நாள் தான் பிரதோஷம்.
ம்.
நமக்கு டெய்லியுமே பிரதோஷ வேலைன்னு ஒன்று வருது, நாலரைலேருந்து ஆறு, அது டெய்லியுமே வரும்.
ம். ம். ம்.
அந்த நாட்களில் அந்த நேரத்தில் நம்ம கடவுளை ஏதாவது மந்திரம் ஜபிச்சா நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அதே மாதிரி அந்த நேரத்தில் நம்ம எந்த உணவும் உட்கொள்ளாமல் இருக்கிறதும் நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அந்த நேரத்தில் நம்ம உணவு எதை எடுத்துக்கும் போது நமக்கு அது நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காத நிலை கூட போகும்.
ஓகே.
ஆனால் இந்த சனி பிரதோஷம் வரக்கூடிய நாளில் இந்த நாலுலேருந்து ஆறுன்றது நீங்கள் முன்னாடியே ஒரு மூன்றரை நாலு மணிக்கே கோவிலுக்கு போயிடுங்க.
ம்.
போயிட்டு நந்தி பகவானுக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க.
ம். ம்.
ஏன்னா அது நம்மளுடைய ஒத்து மொத்த கர்மாவையும் அழிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். எல்லாருமே இப்போ பால் வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அது நந்திக்கும் அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, சிவபெருமானுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. எல்லா sivan கோயிலும் நமக்கு வில்வ மரம் இருக்கும். அந்த வில்வ மரத்துக்கு எல்லாரும் அரிசி நாட்டு சக்கரை கலந்து தான் போடுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நம்ம அபிஷேகத்துக்கு என்ன பொருள் கொடுக்குறீங்களோ அது மாதிரி கொஞ்சமாக கொஞ்சம் பால் எடுத்துக்கோங்க.
ம்.
கொஞ்சம் பாலே மஞ்சத்தூள் போட்டுருங்க.
ம். ம்.
மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்புறம் குங்குமம் எடுத்துக்கோங்க, சந்தனம் எடுத்துக்கோங்க, பன்னீர் எடுத்துக்கோங்க. அந்த வில்வத்துக்கு சுற்றி அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
ம்.
அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வில்வத்துக்கு ஒரே ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க.
ம்.
ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் வில்வம் இலையில சிவபெருமான் வாசம் செய்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
எப்படி துளசியில பெருமாள் வாசம் செய்கிற மாதிரி வில்வ இலையில சிவபெருமான் வாசம் செய்கிறார்.
சிவபெருமான். ம்.
அந்த வில்வ மரத்துக்கு நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாய சிவாய நமக சொல்லிட்டு நீங்க அபிஷேகம் பண்ணி ரெண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு அதை சுற்றி அரிசி மாவு, அரிசி மாவும் நாட்டு வெல்லம், நாட்டு பனக்கல்கண்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் அதை சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் நீங்கள் வெல்லம் கூட வைக்கலாம்.
ம். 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 ம்.
வெல்லம், பொட்டுக்கடலை அந்த மாதிரி, இல்லை சிகப்பரிசி, இந்த மாதிரி நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு தீபாராதனமே காமிச்சிட்டு அதை நீங்கள் தானம் கொடுங்க.
ம். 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 ம்.
கண்டிப்பாக பிரதோஷத்தோடைய மொத்த சக்தியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
ஓகேங்களா? இதை பண்ணிட்டு நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் நந்தி பகவானை பார்க்குறதோ சிவபெருமானை பார்க்குறதோ பார்க்கலாம். இது நாளையிலேருந்து ஆறு மணி நீங்கள் பண்ணலாம்.
ம்.
இல்லை எனக்கு வந்து வில்வ மரம் சின்னதாக இருக்குது எங்களால் பண்ண முடியலன்னா அந்த கோவிலோட தலை விரிச்ச மரம் என்னன்னு பார்த்துக்கோங்க. அந்த மரத்துக்கும் உங்களால் செய்ய முடிஞ்சால் நம்ம செய்யலாம்.
ம். ம். ஓகே.
அது பண்ணும்போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும்.
நிச்சயம்.
இது அதே மாதிரி நீங்கள் இந்த வாட்டி வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு சிகப்பு கலர் அரிசி இருக்குது பார்த்தீங்கன்னா அது நந்தி பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் பெல் வாங்கி கட்டலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப நாள் தடைப்பட்டுட்டு இருக்குன்னா பெல் வாங்கி கட்டலாம்.
வீட்ல என்ன மாதிரியான வழிபாட்டு முறை பண்ணலாம்?
நம்ம வீட்டில் லிங்கம் வச்சுருக்கோன்னா அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
லிங்கமே இல்லை அப்படின்னாலும் வில்வ வில்வம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூன்று இலை ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய வில்வம் தனித்தனியாக இல்லாமல் அதை வச்சுட்டு அதற்குமே நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம்.
ம். ம்.
திருநூறு அபிஷேகம் பண்ணலாம், பால் அபிஷேகம் பண்ணலாம், பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம். என்ன அபிஷேகம்னா அந்த வில்வத்துக்கு நீங்கள் நமக்கு சிவபெருமானாக பாவிச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு பிரதோஷ வேலையில் சொல்லக்கூடிய ருத்ர மந்திரம் இருக்குது, அதையுமே நீங்கள் ஜபிச்சு முடிச்சுட்டு நூற்றி எட்டு ருத்ர மந்திரம் இருக்குது, அதை ஜபிச்சு முடிச்சுட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் அன்னைக்கு எதெல்லாம் விட கண்டிப்பாக தானம், நீங்கள் தானம் என்ன கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு கலர்ந்த உணவு, எள்ளு உருண்டை, தட்டை, முறுக்கு, காரம், எள்ளு சாதம், இது எல்லாமே நீங்கள் தானம் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
கூடவே கீரையால் செய்யப்பட்ட உணவு சாதம் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து தானம் கொடுத்துக்கலாம்.
ம்.
அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய மகா பிரதோஷம் ரெண்டு நாள் கழித்து நமக்கு தீபாவளி வருது, தீப திருநாள் வருது.
ம்.
ஸோ கோவிலில் தீபம் ஏற்றுறதுக்காக நீங்கள் அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் வேலை, சனி பிரதோஷ வேலையில் தீபம், அதாவது அகல் தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அகல் தீபம், பித்தளை தீபம், உங்களுக்கு வசதி வாய்ப்புக்கு என்ன முடியுமோ ஒன்றுலேருந்து உங்களால் எவ்வளோ வேணாலும் கோவிலுக்கு நீங்கள் தானம் கொடுக்கலாம்.
ம். ம்.
வெறும் அகல் மட்டும் கொடுக்காதீங்க. தீபம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னும் போது தீபம் ப்ளஸ் திரி, நெய், இது மூணுமே வாங்கி தீபாவளி திருநாள் அன்னைக்கு ஏற்றுறதுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சு தானம் கொடுத்துடலாம். ஒரு தீபம் நம்ம தானம் கொடுக்கும்போது அதில் அவங்க தீபம் ஏற்ற ஏற்ற நம்மளோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது.
ம். ஆ பிரதோஷ நாள் மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான நாளும் கூட அன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது என்ன விஷயம்?
புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம் வரக்கூடிய பிரதோஷ வேலை, பிர அமாவாசை, பௌர்ணமி எல்லாமே நமக்கு முக்கியமான ஒன்று.
ம்.
ஏன் புரட்டாசிக்கு அவ்வளோ ஒரு முக்கியம் அப்படின்றத பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் கன்னி ராசியில்.
ம்.
ஆனால் இப்போ வரக்கூடிய ம நமக்கு ஒரு மகா பிரதோஷம் வந்து புரட்டாசிலேயே முடிஞ்சிடுச்சு.
ஆமா.
அடுத்தது வரக்கூடியது ஐப்பசி, ஓகேங்களா?
ஐப்பசி ஒன்றாம் தேதி வருது.
ஆமாம், ஐப்பசி பிரதோஷம்.
ஓகே. ம்.
ஐப்பசி பிரதோஷமும் நமக்கு ஐப்பசி மாதம் வரக்கூடிய அமாவாசை முக்கியம், பௌர்ணமி முக்கியம். ஏன்னா அன்னாபிஷேகம்லாம் பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம் ப்ளஸ் தீபாவளிக்கு முன்னாடி வர்றதுனால நான் தீப திருநாள் பண்ண சொல்லிட்டேன்.
ம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த நாள் வரும்.
ஓகே.
தன்வந்திரி எல்லார் வீட்லேயும் நம்ம பெருமாள் ஃபோட்டோ வச்சுக்கிறோம், விநாயகர் ஃபோட்டோ வச்சுக்கிறோம், அம்பாள் ஃபோட்டோ வச்சுக்கிறோம்.
ஓகே.
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லார் ஃபோட்டோவும் வச்சுக்கிறோம்.
ஆமா.
யார் வீட்லையா தன்வந்திரி ஃபோட்டோ வச்சுருக்கோமா? கிடையாது.
இல்ல.
தன்வந்திரி ஃபோட்டோ ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
காரணம், நம்மளுடைய ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய கடவுள் தன்வந்திரி பகவான் மட்டும்தான்.
ம்.
ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய ஒட்டு மொத்த குடும்பத்தோடைய ஆரோக்கியம் அவர் கையில் தான் இருக்குது. ஸோ தன்வந்திரி பகவானோட ஃபோட்டோ உங்களால் முடிஞ்சது நீங்கள் பிரிண்ட் போட்டாவது வச்சுக்கோங்க, இல்லை சின்ன ஃபோட்டோவாவது வாங்கி வச்சுக்கோங்க.
ம். ம். ஓகே.
அன்னைக்கு ரொம்ப உகந்த நாள் அவருக்கு.
ம்.
இந்த தன்வந்திரி பகவானை உங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலோ இல்லை தன்வந்திரி பகவானுக்கே கோவிலெல்லாம் இருக்குது.
ம்.
நமக்கு திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் தன்வந்திரி பகவானுக்கு தனி சன்னதியே இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு பதிவுலையும் சொல்லியிருக்கேன்.
ம்.
அவ்வளோ பெருசாக சூப்பராக இருப்பார், ஹைட்டாக பார்க்க நம்ம ஒரு மனுஷன் நின்றுட்டு இருக்க மாதிரியே இருப்பார் தன்வந்திரி பகவான்.
ஓகே. ம்.
அந்த தன்வந்திரி பகவானுக்கு அன்றைய நாள் நான் சொல்லக்கூடிய சில எண்ணெயால் ஒரு மண் குடுவையில் நீங்கள் அந்த அஞ் அஞ்சு எண்ணெயும் கலந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க.
ம். ம்.
கொடுத்துட்டு நெய்வேத்தியமாக நான் சொல்லக்கூடிய பொருட்களை நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுங்க.
ம்.
கொடுக்கும்போது உங்களுக்கு தீராத எந்த மாதிரியான நோய், ரண ரணம் சத்ருன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான நோய், கடன், இது ரெண்டுமே தீரும்.
ம். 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 ம்.
என்னென்ன என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
ம்.
செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே ஒரு மண் குடுவை.
ஓகே. ம். ம். ம்.
அந்த மண் குடுவையில் தான் கண்டிப்பாக போடணும்.
ம்.
போட்டு அஞ்சு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தன்வந்திரி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து அந்த எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறதே ஒரு சின்ன பாட்டிலை நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு யாருக்கெல்லாம் உடம்பு முடியல அவங்க தேவையான இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். நரம்பு சம்பந்தமான நோய் இருக்குது அப்படின்றவங்க வல்லாரக்கீரை பொடி போட்ட சாதம் இதை கொடுத்துட்டு வரும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வித நோயும் கிளியர் ஆகும்.
ம்.
இப்போ டாக்டருக்காக படிச்சுட்டு இருக்காங்க பாருங்க, நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, எழுத போகிறவங்க அவங்க எல்லாமே தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
ஒரு சந்தனம், ஒரிஜினல் சந்தன கட்டை வாங்கிட்டு கல் கல் வச்சு அவங்க கையால் இழைக்கணும்.
ம்.
ஏன் அவங்க கையால் இழைக்கணும்னா அப்போ தான் இந்த ரேகை மாறுமா, கைரேகை மாறுச்சுனால தலையெழுத்து மாறும்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அதை நம்ம பண்ணிட்டு அந்த சந்தனத்தை எடுத்து தன்வந்திரி பகவானுக்கு கீழ் நோக்கி மேலே வச்சு பொட்டு வச்சுட்டு, ஃபோட்டோ வீட்டில் இருந்துச்சுன்னா வச்சுட்டு பேர் போட்டு போற்றி சொன்னாலே போதும்.
ம். ம்.
அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு அவங்க டெய்லி அதை வணங்கிட்டு வரும்போதே அவங்களுக்கு அது ஒரு மாற்றம் இருக்கும். எக்ஸாமுக்கு போகிறவங்க, இல்லை டாக்டராக ஆகிட்டோம், நாங்கள் டாக்டர் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றவங்களும் இந்த பகவானை நம்ம அவருடைய மூல மந்திரத்தை சொல்லி, நான் சொல்லக்கூடிய இந்த சனி பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, அதாவது october பதினெட்டாம் தேதி அன்று நீங்கள் இந்த வழிபாடு எடுத்துக்கும் போது அவங்க ஈஸியாக அந்த டாக்டர் படிப்பை முடிச்சுட்டு வெளியில் வருவாங்க.
ம். ம். ம்.
இல்லை நான் டாக்டர்லாம் ஆயிட்டேன், பட் என்னோட ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும் சக்ஸஸாக இருக்கணும், கைராசி டாக்டர்னு பேர் எடுக்கணுன்றவங்களும் இந்த வழிபாட்டை எடுத்துக்கலாம்.
ம். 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 கண்டிப்பா.
அந்த நாள் பயன்படுத்திக்கலாம்.
அந்த மந்திரம் என்னன்னு சொல்ல முடியுமா?
ஒன்றும் இல்லை, தன்வந்திரி பகவானோட காயத்ரி மூல மந்திரம் போட்டாலே வரும், அது சொன்னாலே போதும்.
ம். ம்.
அப்படியும் இல்லை அப்படின்னா ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி அது மட்டும் சொன்னால் கூட போதும்.
ம். ம்.
சிம்பிளாகவே முடிச்சிடலாம். ஏன்னா எல்லாராலையுமே இப்போ வந்து சான்ஸ்கிரிட் மந்திரம் சொல்ல முடியாது, சரிங்களா?
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி சிம்பிளாகவே சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகே.
நீங்கள் இல்லை எங்களுக்கு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் காரில் போகிறீங்களோ டூ வீலரில் போகிறீங்களோ இந்த மந்திரம் மட்டும் சொன்னாலும் போதும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையில் நான் சொல்லக்கூடிய இந்த நாள் தானம் பண்ணிட்டு அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது நோய் இருக்கவங்களுக்கு நோய் தீரும்.
நிச்சயமா மேம். இப்போ தன்வந்திரி கோவில் இல்லாத நேரத்துல நம்ம என்ன பண்றது மேம்?
தன்வந்திரி கோவில் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா, தனித்து இருக்கக்கூடிய சூரிய பகவான், தனித்து இருக்கக்கூடிய சந்திர பகவான், அவங்க எல்லார் ஊர்லேயும் ஏதாவது ஒரு கோவிலில் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
சென்னையிலே பார்த்தீங்கன்னா சென்னை மௌலீஸ்வரர் கோயில் இருக்குது, சந்திர மௌலீஸ்வரர் கோயில் இருக்குது, விழுப்புரம் சைட்லேயும் சந்திர மௌலீஸ்வரர் கோயில் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி சந்திரனும் நம்ம எடுத்துக்கலாம், சூரிய பகவானையும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அவரையுமே நம்ம தன்வந்திரியாக பாவிச்சு அவருக்குமே இந்த அபிஷேகத்தை கொடுத்து பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ எல்லா பெருமாள் கோயிலும் தன்வந்திரி பகவான் இருக்கார், அதனால பிரச்சனை இல்லை.
ம். நிச்சயம்.
கண்டிப்பாக தேடினீங்கன்னா கிடைக்கும்.
ம்.
நம்ம தேடாமல் வந்து நம்ம கிட்ட சேரக்கூடியது நம்மளுடைய கர்ம வினை.
ம். கண்டிப்பா.
அந்த கர்ம வினையை அழிக்கணும், குறைக்கணும், கழிக்கணும் அப்படின்னு நம்ம தேடி தேடி ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது தான் அது கரையும் குறையும்.
நிச்சயமா மேம். சனி பிரதோஷத்தன்னைக்கு தன்வந்திரி வழிபாடு அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த நம்முடைய நேயர்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு தகவலா இருந்திருக்கும். நன்றி.
நன்றி.